திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 376வது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை 3 43வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சந்தமார்முலையாள் தன கூறனார் உமையோர் பாகன். வெந்த வெண்பொடி ஆடிய மெய்யனார் நல்ல திருநீர் பூசிய திருமேனியுடையவர். கந்தமார்பொழில் சூழ் தரு காழியுள் நல்ல சுகந்தம் மனம் நிறைந்த மலர்கள் நிறைந்த சோலை சூழ்ந்த காழி சீர்காழியில் எந்த யார் அடி என் மனத்து உள்ளவே, என் தந்தையாருடைய திருவடி என் மனதிலே அப்படியே பதிந்து உள்ளது. மானிடம் உடையார் வளர் செஞ்சடை தேனிடம் கொளும் கொன்றையம் தாரினார். மானை தன்னுடைய இடபாகத்திலே வைத்திருக்கக்கூடிய பெருமான், மான் ஏந்திய கை உடையவர். செஞ்சடை அது வளர் சடை, தேன் கொளும் கொன்றை தேன் நிறைந்த கொன்றை அந்த மாலை கொன்றை மாலை சூட்டியிருப்பார். கான் இடம் கொளும் தன் வயல் காளிய நல் நறுமணம் மிகுந்த குளிர்ச்சியான வயல் சூழ்ந்த சீர்காழியார். ஊனிடம் கொண்டு என் உச்சியில் நிற்பரே, என்னுடைய உடலிலே உயிருக்கு உயிராய் தங்கி எனது உச்சியிலே நிற்பரே என்ற துவாரசாந்த பெருவழி, அதான் மெய்ப்பொருள், அதுதான் சகசரதளம், இதெல்லாம் சொல்லக்கூடியது. உரைப்பார் உரை உகந்து உள்கவல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதியும் மந்தமும் ஆயினாய் எல்லாம் சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்றார். அந்த உச்சியிலேன்றது என்னன்னா அதுதான் சகசரதளம். நம்ம தியானத்தில் எந்த இடம் நமக்கு ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்துதோ அந்த ஒரு புள்ளி, அதுதான் நம்முடைய உச்சின்னு சொல்லக்கூடியது. மைகொள் கண்டத்தர் கழுத்தில் கரிய நிறமுடைய நஞ்சுண்ட கண்ணன். வான் மதி சென்னியர் நிலவை திருச்சடையில வைத்திருப்பார். பைகொள் வாழ் அரவு ஆட்டும் படிரனார், அந்த படமெடுக்கும் பாம்பை அவர் தன்னுடைய மேனியில் வைத்து ஆட்டக்கூடிய தன்மையுடையவர். கைகொள் மான் மரியார், கையிலே மான் குட்டி வைத்திருப்பார். கடல் காளியுள் ஐயன் அந்தணர் போற்ற இருக்குமே, எல்லாரும் அந்தணர்களும் ஐயா என போற்றி இருக்குமாறு அருளிச் செய்கிறார், வீட்டிருக்கிறார். புற்றில் நாகமும் பூளையும் வன்னியும் கற்றைவார் சடை வைத்தவர். நல்ல கற்ற கற்றையா இருக்கும் சடை, ஒன்று ஒன்று ஒட்டிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற சடையில வன்னியும் பூளை பூளை பூவாகுமாம் இப்பிறப்பு. இந்த என்ன இந்த வாழ்க்கைன்னா அந்த பூளை பூ பார்த்தீங்கன்னா பறிச்ச உடனே வாடி போயிடும்.
அது மாதிரி இந்த பூளை பூனோடனே அப்படியே குருநாதர் ஞாபகம் வர்றார். ஏன்னா திருநாளை போவாருடைய வரலாறுல அது வருது. அப்போ நந்தனார் கிளம்புறாரு. அப்போ என்ன, இந்த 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 இடத்த விட்டே நீ போகிற, பிறப்பு இனத்தை விட்டே போகிற, எல்லாத்தையும் உலகத்தையே விட்டுட்டு நீ சிவபெருமான அணைய போறியன்னும் தான் இந்த புழைப்பு போல இந்த பிறவி. இந்த பிறவி ஒன்றும் பெரிய ஆனந்தப்படுறதுக்கு இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஆக நம்ம பிறவாமல் இருக்கிறதுக்காக இந்த பிறவியை பயன்படுத்தணுமே அன்றி இந்த பிறவியில் ஒரு பெரிய இன்பத்தை அனுபவிக்காக நம்ம பிறக்கலை. அப்படி இருந்தோம்னா அது ஏமாத்திரும். நம்முடைய செயல் வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துரும். அதனால் பிறவியை வந்து நல்ல விதமாக பயன்படுத்தணும். ஒரே ஆரவாரமும் மகிழ்ச்சியும் எவ்வளோ நாளைக்கு ஒரு நீடிக்கும்னு நினைக்கிறோம், எல்லாம் கொஞ்சம் காலம்தான். அதனால் இந்த பிறவியை ஒரு நல்ல விதமாக பயன்படுத்துகிறவங்கெல்லாம் புத்திசாலிங்க. புற்றில் கூடிய பாம்பு இவையெல்லாம் சடையிலே வைத்திருப்பாராம் காளியுள் பெருமான். பொற்றொடியோடு இருந்தவர் பொற்கொடி அம்மை, ஒரு பொற்கொடி பொன் போன்ற கொடியிடை உடைய உமையோடு இருந்தவர். பொன் கடல், இந்த பொற்கொடிங்கிறது சைதாப்பேட்டையில் நம்ம இங்கே மயிலாப்பூரில் காரணீஸ்வரர் கோயிலில் அம்பாள் பேர் பொற்கொடி, அது ஞாபகம் வந்துருச்சு. பொன் கடல் உற்ற போது உடன் ஏத்தி உணருமே. உற்ற போதுன்னா நமக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ. இப்போ உலகியலுக்காக அப்படியே ஊருக்கு போகிறோம், ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணணும், இல்லை தொழில் பண்ணணும், அல்லது ஒரு அதிகாரத்தில் ஒரு கம்பெனியில் அனுப்புகிறாங்க அப்படின்னு அந்த பக்கத்தில் என்ன கோவில் இருக்குதுன்னு பார்க்கணும். முதலையே ப்ரிப்பேர் ஆகிக்கிறணும். என்னென்ன கோவில் நம்ம இந்த நம்ம வேலையும் தடைப்படக்கூடாது, அதுக்காக தானே போகிறோம். அப்போ அந்த நேரத்தில் இந்த தடைபடாமல் ஒரு மாலை நேரத்துலையோ அது எப்பெல்லாம் அந்த கேப் அந்த இடைவெளி கிடைக்குதோ அங்கெல்லாம் போயிடணும். அப்பதான் கெட்டிக்காரன். அப்போ உற்ற போது உடன் ஏற்றி அந்த வாய்ப்பு கிடைக்கும் போதே யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ உணர்வீர்கள், இறைவனை உணர்வீர்கள். உண்மையிலே நான் எல்லாம் ரிட்டையர்ட் ஆன பிறகு பார்த்துக்கிறேன், ஒருத்தவங்க கூட பார்க்க முடியாதுங்க. பல பேர் அட்வைஸ் பண்ணீங்கன்னா இந்த சின்ன வயசுல ஊர் ஊராக சுற்றின்னு இருக்கிறியேன்னு சொன்னேன். ஆனால் உண்மையிலே இப்போ இந்த 60ல எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, நம்ம இப்படி அல அல அலாரு ஊர் ஊராக அலைஞ்சது எவ்வளோ நல்லதாக போச்சுன்னு இப்போ தான் உணர்றது. ஏன்னா முடியவே முடியாதுங்க. ஏன்னா ஒரு பைக் எடுத்தால் 1700 கிலோமீட்டர் பைக்லேயே போன காலம். அதெல்லாம் இவ்வளோ ஒரு ஆர்வம், இவ்வளோ ஒரு ஆனந்தம், அதெல்லாம் வந்து அந்த பிறவியில் கிடைக்கிறது பெரிய பெருமான் கருணை. அதனால் அது காலம் உள்ள போதே அந்த வாழ்க்கையை நம்ம பயன்படுத்திக்கணும். அதை ஏற்றி உணருமே. நலியும் குற்றமும் நம் உடல் நோய் வினை மெலியுமாறு அது வேண்டிதிரேல். உங்கள் குற்றமெல்லாம் நீங்கி உடலில் நோயும் நீங்கி வினையெல்லாம் நெளிஞ்சு போகணுமா மெலிந்து போகணுமா அது வேண்டிதிரேல். நீங்கள் வேண்டுகிறீங்களா கேளுங்க நான் சொல்கிறத. சம்பந்தர் சொல்கிறார், வெய்ய களி கடிந்த கையார், தீய எண்ணங்களே முளைக்காது. அதுபோல செயல்களை நீக்கும்படியான வேள்வி செய்யக்கூடிய கையுடைய அந்தணர்கள். கடல் காழியுள் அலைகொள் செஞ்சடையார் அடி போற்றுமே. திருவடியை போற்றுங்க, பெருமானுடைய திருவடியை வணங்குங்க. இதை மாதிரி செய்தால் எவ்வளவு பெரிய குற்றமும் நோயும் வினையும் நலிந்து மெலிந்து நீங்கிவிடும். அப்படிப்பட்ட தீய செயல்களை எதிர்த்து போராடி வேள்வி செய்யக்கூடிய அந்தணர்கள் வாழக்கூடிய காழி. அடே அலைகொள் செஞ்சடையாராம், அப்படியே கங்கை அலை அடிக்கக்கூடிய திருச்சடையுடைய பெருமான். பெண்ணோர் கூறினார் உமையோர் பாகன் பேயுடன் ஆடுவார். பின்ன அவர் கூட ஆடணும்னா யாரால் முடியும்? பேய் தான் ஆடும். பேயுடன் ஆடுவார். இல்லை, இன்னொரு ரகசியம் இருக்கு. பேய்ங்கிறது பெருமான் மேலே மிகுந்த பேய் போன்ற பற்றுடையவர், பேய் போன்ற பற்றுடையவர், அன்புடையவரோடு ஆடுவார். பண்ணும் ஏத்து இசை பாடிய வேடத்தர், அப்படியே பண்ணும் இசையுமா பாடி பல பல வேடமாக வரக்கூடிய பெருமான். கண்ணு மூன்று உடையார், திருக்கண்ணுடையவர், நெற்றிக்கண். கடல் காழியுள் அண்ணலாய அடிகள் சரிதையே, இந்த கடல் காழியிலிருந்து அருளக்கூடிய அண்ணல் தலைவனுடைய திருவுடைய அடிகள் பெருமானுடைய சரிதையனா அது பெருமானுடைய பெரும் புகழும் பெருமையும் பெரிய வரலாறு. அதை பாடி நினையுங்கள். பற்றும் மானும் மழுவும் அழகுற முற்றுமூர் திரிந்து பழி உண்ணுவார். அது என்ன கையில் பற்றிருப்பாராமான மழுவையும் வைத்திருப்பார் ரொம்ப அழகாக. ஊர் ஊரா முற்றும் எங்கே போனாலும் போய் பழி தேறுவார், பிச்சையேற்றி உணவு சாப்பிடுவார். அது என்ன அர்த்தம்னா, அவர் உண்ணாது உறங்காது இருந்தால் இப்போ நம்முடைய ஆணவத்தை வாங்க பழி தேடி வரார். கற்ற மானல் மறையவர் காழியுள், நல்ல சிவஞானம் கற்ற, ஆனால் அதற்கு நல்வழியில பயன்படுத்தக்கூடிய மறையவர்கள் வாழக்கூடிய காழி. பெற்றம் ஏறு அது உகந்தார் பெருமையே, என் பெருமானுடைய பெருமை தனித்துவமானது. பெற்றம்னா காளையப்பர் மேலே ஏறி வரக்கூடிய, உகந்து மகிழ்ந்து வரக்கூடிய பெருமான் பெருமையாகும். எடுத்த வல்லரக்கன் முடித்தோள் இர ராவணன் எதை எடுத்தாரு? கைலாயத்தை எடுக்க முடியும் தோளும் தலையும் தோளும் இருந்து போச்சு. சாமி அமைக்கிட்டார். அடர்த்து உகந்து அருள் செய்தவர், சாமகானம் கேட்டு உகந்து அருளும் செய்தார். அப்படிப்பட்ட பெருமான் காழியுள் கொடி தயங்கு நன் கோயிலுள் இன்புற இடத்து மாதொடு தாமும் இருப்பரே. வனலாவிய கோபுரம், அதில் கொடியும் பறக்கும். அப்படிப்பட்ட கோவிலிலே, நன்கோவிலிலே இன்புற இடபாகத்திலே உமையோடு இருந்து அருள் செய்து இருப்பார். காலன் தன் உயிர் வீட்டு, யம உயிர் போயிடுச்சு. கடல் அடி மாலும் நான்முகனும் தானும் வனப்புற. ஒரு பக்கம் மார்க்கண்டேயருக்காக யமனை காலால் காய்தார், ஒரு பக்கம் ஒரு காலையும் தலையையும் பார்க்க சிரத்தையும் பார்க்க இப்படி ரெண்டு பேரும் போறாங்க. யாரு? மாலும் நான்முகனும் பிரம்மனும் திருமாலும் வனப்புற வித்தியாசமா பறவையாகவும் பன்றியாகவும் போறாங்க. ஓலமிட்டு ஐயோ காணவே முடியலப்பா எங்கேயுமே. முன் தேடி உணர்கிலா சீலம் கொண்டவன். யாரும் தேடி உணர், அதுக்கு என்ன அர்த்தம்? கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்த இது, அவன் காட்டினாதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சூரியனை பார்க்கறதுக்காக டார்ச் லைட் எடுத்துட்டு போய் ஒருத்தன் பார்த்தானா எவ்வளோ பெரிய அறிவாளி, அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேர் செய்தாங்க. அதனால் சிவம் தன்னை காட்டக்கூடிய பொருள். சிவத்தை யாரும் போய் சுட்டி காட்ட முடியாது. சிவம் தன்னை காட்டும். உருவம் நீத்தவர் தாவும். அது என்ன உருவம் நீத்தவர் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாயா யோகம்னு ஒன்று இருக்குது. வெயிலே நின்று தன் நிழலை பார்த்தே யோகம் பண்ணுவாங்க. அதனால வெயிலில் நின்று நின்று அவங்க உடம்பெல்லாம் கருத்து போயிருமா. அதனால உருவம் நீத்தவர், உருவங்களையெல்லாம் விட்டுட்டு அவங்களே ரியலான திருமை உருவத்தை விட்டுட்டு இருக்கக்கூடிய சமணர்களும், ஒரு துவர் தருவல் ஆடை நாரும், அதாவது துவர் நிறமுடைய ஆடையை அணியக்கூடிய பௌத்தர்களும், தகவு இலா, அது ஒரு தகுதி இல்லாத பேச்சுங்க, அது விட்டு தள்ளுங்க. கருமம் வேண்டிதிரேல், நல்ல காரியம் நல்லா நடக்கணுமா, கர்மம் நடக்கணும், நல்ல காரியம் நடக்கணும்னா வேண்டிதிரேல் கடல் காழியுள் ஒருவன் சேவடியே அடைந்து உய்மினே. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. அந்த ஒருவன் சேவடியே அப்படின்னு சொல்றார் பாருங்க. என்ன அர்த்தம்? ஏகன், அந்த ஒரு நிலைய மனம் வைத்து உணர்ஞான சம்பந்தன். இப்ப 10 ஒரு இடத்துல கிணறு தோண்டி தண்ணி வரல, இன்னொரு இடத்துல எப்படி 10 இடத்துல தோண்டி 10 அடி 10 அடி தோண்ட தண்ணி வருமா? அது ஒரே இடத்துல தோண்டினா தண்ணி வரும். அதுபோல சிவன் எனும் நாமம் தமக்கே உரிய செம்மேனி அம்மான், அவன் தவிர வேறு யாருக்கும் அன்புங்கிற பேர் கிடையாது. அதனால சிவம் ஏகன், அது அவன் தான் இறைவன். மிச்சம் எல்லாரும் அவனுடைய அடியார்கள், எல்லாரும் உயிர். ஆனா அவங்கெல்லாம் பேருயிர். அது வேணா நம்ம சொல்லலாமே தவிர உமையே ஆகுக முருகப்பெருமான் விநாயகர் பெருமான் அத்தனையுமே உயிர்கள் தான். ஆனால் பேருயிர்கள், நம்மளை போல இல்லை. நம்மளை மாதிரி இருந்து இறைவனை வழிபட்டு இறைவன் கொடுத்த மிகச்சிறந்த கொடையின் மூலமாக அவர்கள் அந்த அளவுக்கு உயர்ந்தாங்க. ஆனால் ஒரு நாளும் சிவமாம் தன்மை பெருமே தவிர உயிர் சிவமாம் ஆகுதல் அல்ல. இதுதான் சைவ சித்தாந்தம், முடிந்த முடிவு. அதனால ஒருவன் சேவடியே அடைந்து உய்மின். அப்ப ஒருவன் சேவடியை அடைந்தால்தான் அந்த ஏக உணர்வு வராம முடியவே முடியாது.
அதான் ஒரே ஒன்று ரா மெட்டீரியல்னு வச்சுக்கோங்க. ஒரு அரிசியை பலவிதமான இட்லியிலிருந்து பொங்கல் பலவிதமான வடிவை கொண்டு வரலாம். ஆனால் அதுக்கான மூலப்பொருள் ஒன்று அரிசி. அதுபோல தான் சிவத்திரு போல சிவமாம் சாரூபத்திலையும் சாயுஜத்திலையும் ஆயிரம் ஆயிரம் நீங்கள் கொண்டு வரலாம். ஆனால் அதற்கெல்லாம் மூலப்பொருளாக இருக்கக்கூடிய ஆதிநாயகன் சிவம் ஏகனாக தான் இருக்கிறான். அவன் தான் அநேகமாக உயிர்க்குயிராக இருந்து தன் வழியில தன்மையத்தனம் பண்றக்கூடிய ஆற்றலுடையவன் சிவபெருமான். அது செய்யக்கூடிய மாயப்பிறப்பிற்கும் மன்னன் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. காணல் வந்துளவும் கடல் காழியுள் நல கடற்கரை சோலைகள் சூழ்ந்த கடல் நிறைந்த காழியுள் சீர்காழியிலே ஈழம் இலி குற்றமே இல்லாதவன் நம்ம அப்பா, ஈனமில்லாத ஒரு புண்ணியன் சிவம். அவருடைய இணையடி ஏத்திடும் அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருவடியை ஏத்தி வழிபட்ட ஞான சம்பந்தன் சொல்லிய நல் தமிழ், சாதாரண தமிழ் நல் தமிழ், நல்லவே செய்யக்கூடிய தமிழ். மானமாக்கும் மகிழ்ந்து உரை செய்யவே. சும்மாலாம் அப்படியே டல்லெல்லாம் படிக்கக்கூடாது. நல்ல சந்தோஷமா எல்லா வருத்தத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுட்டு ஒரு மகிழ்ச்சியா இதை பாடுறவங்க யாரோ அவங்களுக்கு மானமாக்கும்னா பெருமை தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா.